சண்டை நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் என தகவல். ராணுவ வீரர்களை அவமதித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து வேலூரில் முன்னாள் ராணுவத்தினர் போராட்டம். மாமல்லபுரம் அருகே சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற்ற திடலில் அன்புமணி தலைமையில் தூய்மை பணியில் ஈடுபட்ட பாமகவினர். வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மீதான வழக்குகள் ரத்து. தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. சென்னை தியாகராய நகர் ரங்கநாதன் தெருவில் உள்ள முன்னணி துணிக்கடையில் திடீர் தீ விபத்து. அலறி அடித்து ஓட்டம் பிடித்த ஊழியர்கள். திருவாரூர் அருகே தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்ட திராட்சை பழச்சாறு புட்டிகள் குப்பையில் கிடந்ததால் அதிர்ச்சி. கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை கண்டித்து புதுக்கோட்டையில் பொறியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் சத்திரப்பட்டியில் மருத்துவ துணி உற்பத்தி செய்யும் சிறு குறு விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு கோரி வேலை நிறுத்தம். சேலத்தில் முதிய தம்பதியை கொடூரமாக கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் பீகாரைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் கைது. கோவை, ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.